வாஸ்துங்கிறது பழைய பாதை. ஆனால் இப்போ உள்ள மனிதர்கள் விஞ்ஞானத்தை நோக்கி அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இன்னும் பழைய பாதையை வாஸ்துவே சொல்கிறீங்க, அது சரியா?
படித்தவர்களை உருவாக்குனது யாரு? படிக்காதவர்கள் தான். ஒரு தாய் தந்தையாக இருக்கட்டும், அவங்க நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கட்டும் அப்படின்னு நினச்சி அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம். இதை நான் சொல்ல வரல இந்த இடத்துல. நான் சொல்ல வர்றது வந்து ஒரு படித்தவர்களை உருவாக்குனது யாரு? முதல்ல கடவுள் படைக்கும் போதே 50% படித்தவர்கள், 50% படிக்காதவங்க அப்படின்னா உருவாக்குனாரு. முதல்ல வந்து ஒரு படிப்பு அப்படிங்கிறத ஒரு டிசைன் பண்ணது ஒரு படிக்காதவர்கள் தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே அது வளர்ச்சி பெற்று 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 படித்த நபர்களாக மாறினாங்க. விஞ்ஞானமும் அதே மாதிரி தான். ஒரு விஞ்ஞானத்திலிருந்து ஒரு கண்டுபிடிப்புகள், சின்ன சின்ன கண்டுபிடிப்புகளாக கண்டுபிடிச்சி அது ஒரு மெஞ்ஞானமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அது விஞ்ஞானமாக மாறி இருக்குது.
மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்று தான் சொல்ல வரீங்களா?
இப்போ வாஸ்துல விஞ்ஞானம் எப்படி இருக்கு, எப்படி முன்னோர்கள் வந்து அதை விஞ்ஞானம் இல்லாமல் அதை ஒரு விஞ்ஞானமாக பார்த்தாங்க, இப்போ உள்ள விஷயங்கள் அதில் வந்து விஞ்ஞானமாக எப்படி மாறி இருக்கு? வாஸ்து வந்து பழமையானதானா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாஸ்து வந்து இப்போதானே வந்தது, இப்போ மீடியாலாம் வந்திருக்கு போய் தான் வாஸ்து வந்து வெளியில் நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் வாஸ்துலாம் முன்னாலெல்லாம் பார்த்தா வீடு கட்டினாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் அது வந்து பழமை அப்படிங்கிறதுக்கு ஒதுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து அப்படிலாம் முன்னோர்கள் என்ன வாஸ்து பார்த்தா வீடு கட்டினாங்க, எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. அது கண்ணதாசன் அவர்கள் சொல்லுவார், வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, பழமை அப்படிங்கிறக்கா எல்லாத்தையும் ஒதுக்கிறாத, புதுமை அப்படிங்கிறக்கா எல்லாத்தையும் வரவேற்கிறாத. எதில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது, எது மக்களுக்கு நல்லது, எது தன்னுடைய உடலுக்கு நல்லது, தன்னுடைய வீட்டுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே பார்த்து ஒரு நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. பழமையை ஒதுக்காதீங்க, புதுமையை வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது அப்படிங்கிறத கண்ணதாசன் சொல்லுவார். ஒரு சிலர் வாஸ்துன்னா என்ன, ஒரு வெளிச்சம், காற்று இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரணும், இதான வாஸ்து. அது நிறைய ஜன்னல்கள், நிறைய வாசல்கள் நிறைய கொடுத்தா அப்படின்னா வாஸ்து வேலை செய்ய போகுது அப்படிம்பாங்க. ஏன் அப்படி வாஸ்து வேலை செய்யணும் அப்படின்னு நிறைய காற்று நிறைய ஜன்னல் வேணும்னா நீங்கள் வந்து மொட்டை மாடியிலே போய் படுக்கலாம், இல்லை காட்டில் கூட போய் படுக்கலாம். எதுக்கு வீடு? அந்த காற்று வெளிச்சம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே எந்த வழியாக அதிகமாக வரணும், எந்த வழியாக குறைவாக வரணும் அப்படிங்கிறது தான் வாஸ்து. இப்போ உதாரணத்துக்கு மேற்கில் வந்து ஒரு 50% நம்ம வந்து ஏர் வெளிச்சம் அந்த காற்று இதெல்லாம் வர்றது அப்படின்னு இருந்தது அப்படின்னா, வடக்கு கிழக்கில் வந்து நமக்கு வந்து அதிகமான காற்று வெளிச்சம் வர்ற அளவுக்கு இருக்கணும். அதாவது மேற்கில் வந்து 50% அப்படின்னா இங்கே கிழக்கில் வந்து 100% இருக்கணும். வடக்கில் 100% இருக்குது அப்படின்னா தெற்கில் வந்து 50% இருக்கணும். இப்படி வந்து வாஸ்துல வந்து அளவுகள் இருக்குது. ஒரு ரூமோட அளவு எவ்வளோ இருக்குது, அந்த ரூமுக்கு வந்து எவ்வளோ வெளிச்சம், எவ்வளோ காற்று வரணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து விஷயங்கள் இருக்குது. சும்மா வெளிச்சம் இருந்தால் நல்லாயிருக்கும், காற்று இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த பக்கம் திறந்து விட்டுரு அப்படிங்கிற சில பேர் வந்து வாயு மூலையை திறந்து விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வாயு மூலையில் வந்து அதிகமாக காற்று வந்தால் நல்லது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதாவது வாயு மூலை அப்படிங்கிறதுலையே சில உச்ச பாகம் நீச்ச பாகங்கள்லாம் இருக்குது. அந்த உச்ச பாகத்துல இருந்து காற்று வர்றது நல்லது, நீச்ச பாகத்தில் வரக்கூடாது. இப்போ வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஏதோ இப்போ வந்தது, நேற்று வந்தது, முந்தா நாள் வந்தது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. நேற்று வரல, முந்தா நாள் வரல, இது காலங்காலமாக ஆதியில் மனிதன் வந்து குகைக்குள்ளே போய் அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது வெளியில் வந்து இடி மின்னல்கள், மழை, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளங்கள் இருக்குது. மனிதன் தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போய் எப்போ வந்து அவனை தற்காத்து கொண்டானோ அன்னைக்கே வந்து வாஸ்துக்கலை உருவாகிட்டது. நமக்கு ஒரு இருப்பிடம் அப்படின்னு தேவைன்னு ஒன்று வரும்போது வாஸ்து வந்து அங்கே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு, அதற்கு பிறகு மனிதன் வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து எப்படி நம்மளுக்கு கூட எப்படி உள்ள ஏர் சர்க்குலேஷன் வரணும், எப்படி வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, ஒரு சக்ஸஸ் மேனாக வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குதோ அதை அடுத்தடுத்து வர்ற ஜென்ரேஷன் அப்படியே உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. எப்படி ஒரு ஃபோனில் வந்து நமக்கு பழைய பட்டன் ஃபோன் இருந்தது, அப்புறம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து இப்போ ஐஃபோன், அதுன்னு எல்லாமே வந்து ஒரு அட்வான்ஸ் வெர்ஷன் அப்படி வர்ற மாதிரி வாஸ்துலேயும் சில அடுத்தடுத்து வந்த ஞானிகள், சித்தர்கள், மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து அடுத்தடுத்து அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்ரூம் டாய்லெட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறது கிடையாது, ஏணிப்படிகள் வந்து வீட்டில் கிடையாது. இப்படி சில விஷயங்கள்லாம் வந்து முன்னோர்கள் அந்த பழைய காலத்தில் வந்து கிடையாது. அப்புறம் வர்ற காலங்களுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்குள்ள கட்டுற மாடலுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதை ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து பேஸ் மாறாது. இந்த வீட்டுக்கு வந்து எப்படி எனர்ஜி வருது, எப்படி போகுது, இந்த பாடங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே டிசைன் பண்ணலாம். நீங்களே வாசலை வந்து இப்படி தான் வைக்கணும், இதில் ஏன் வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் முதல்ல பாடம் படிக்கும் போதே வாசல் இங்கே இருக்கணும், ஜன்னல் இருக்கணும், இது இங்கே இருக்கணும், இங்கே பாத்ரூம் டாய்லெட் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாஸ்துக்கலை வந்து வராது. வாஸ்துக்கலை அப்படிங்கிறது வந்து பேஸ் என்னது அப்படிங்கிற அந்த சூத்திரம் அது என்ன அப்படிங்கிறது படிக்கணும். அப்போ அந்த சூத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம அந்த கிளாஸில் கற்றுக் கொடுக்க போகிறோம். நிறைய நம்ம சேனல்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம். அதை முழுமையாக அது வந்து வீடியோக்களில் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து கிளாஸாக நம்ம கற்றுக் கொடுக்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இப்போ கிளாஸுக்கே வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம கிளாஸ் நடத்துகிற மாதிரி ஐடியாக்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த விஞ்ஞானம், அந்த சூத்திரம் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம இதில் சொல்கிறது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது சூரியன் வந்து கிழக்குல இருந்து அந்த சூரியனோட ஆற்றலை கொடுத்துக்கிட்டு இருக்குது.
அதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து வாஸ்து விஞ்ஞானமாக அந்த இடத்துல செயல்படும். வடக்கிலிருந்து காந்த ஆற்றல் வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. இந்த காந்த ஆற்றலும் இந்த சூரியனோட ஆற்றலும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எப்படி அது வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி எந்த இடத்துல பயோ எனர்ஜியாக மாறுது அது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து கிளாஸில் வரும். நம்ம பூமி அந்த 23.5 டிகிரி சாய்ந்த நிலையில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வீட்டோட டிகிரி, அதாவது நார்த் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அந்த இதுக்கும் மேட்சிங்காக நம்ம வந்து நம்ம வீட்டை வந்து டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வாஸ்துவோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை எப்படி நம்ம டிசைன் பண்ணணும், அதை எப்படி நம்ம மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின விஷயங்கள் எல்லாமே நம்ம கிளாஸில் இருக்க போகுது. எல்லா மதங்களும் ஒரு வழிபாடு அப்படின்னு வச்சுருப்பாங்க. வழிபாடு பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய உணவுகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்துக்கள் வந்து தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சி அந்த கோவில்களில் தேங்காயை உடைச்சி அதை வந்து பிரசாதமாக சாப்பிடுவாங்க நிறைய பேர். அதை ஏன் முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னா அதில் ஒரு விஞ்ஞானம் இருக்குது, அது ஒரு ஆரோக்கியம். இப்போது தேங்காயில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுல வந்து தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்கள்லாம் தேங்காயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது முஸ்லீம் மதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பேரிச்சம்பழம், கிறிஸ்தவ மதம் எடுத்துக்கிட்டால் திராட்சை பழம், அந்த மாதிரி. அதாவது அந்த எல்லாருமே அதை சாப்பிட்றோம் நம்ம, எல்லாமே அது வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம்தான். அன்னைக்காவது சாமி கும்பிட்டுட்டு இந்த உணவுகளெல்லாம் அவங்க எடுத்துக்கிடட்டும், அவங்க உடலுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கட்டும் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் அது விஞ்ஞானமாக கண்டுபிடிச்சி பெரிய மனிதர்கள், அதாவது பெரியவர்கள் அவங்க வந்து அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அது விஞ்ஞானம் வந்து அந்த தேங்காயில் வந்து இந்த சத்து இருக்குது, அந்த சத்து இருக்குது, தாய்ப்பாலுக்கு இணையானது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை வந்து விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. திராட்சையில் ஒரு சத்து இருக்குது, பேரிச்சம்பழத்தில் ஒரு சத்து இருக்குது, இப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைய விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பேஸ் மாறல, எல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்காகவும் நல்ல விஷயத்துக்காகவும் எல்லா மதங்களும் எல்லா பெரிய மனிதர்களும் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. அதை இன்னைக்கு விஞ்ஞானம் அப்படிங்கிறோம். ஆனால் நமக்கு நடக்க போகிறது வந்து நல்ல விஷயம்தான். இப்போ விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் இணைந்து தான் செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஆரோக்கியம், செல்வம், ஆன்மீக முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படட்டும். வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.
பழைய பாதை என்பது முன்னோர்களோட பாதைன்னு புரிய வச்சிங்க, அதற்கு நன்றி சார்.